இவ போய் ரொம்ப நேரம் ஆயிட்டே, பேசாம கிணத்துக்குள்ள போய் பாப்போமா? தெய்வமே, மரங்கொத்தி பறவை மாதிரி மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருங்க, தயவு செஞ்சு கீழே இறங்கி வந்துடாதீங்க. வேண்டாம் வேண்டாம், நாம கீழே இறங்கி போனோம்னா நம்மள கண்டபடி ஏசி போடுவா. எங்கேயே இருப்பான். ஐயா குத்தீஸ்வரர்.
ஏமா சென்டிமெண்டா ஃபீல் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதியம்மா. சீக்கிரமா அந்த சின்ன வயசு குத்தீஸ்வரனை கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டுங்க. அப்பதான் உள்ள இருக்கிற அந்த பெரிய குத்தீஸ்வரனோட ஆவி வெளியில வரும்.
அந்த பெரிய குத்தீஸ்வரரோட ஆவி கிடைக்கிறதுக்காக இந்த சின்ன பயல கண்ணாடி உலகத்துல மாட்டி விடுறது ரொம்ப தப்பா படுதே. எப்பா ஆண்டி, என்னப்பா ஆச்சு? கண்ணுக்குள்ள கருவேப்பிலை செடிக்கு விழுந்துருச்சா? என்னதான் இந்த குத்தீஸ்வரர் எங்க குடும்பத்துல ஒரு ஆளா இல்லைனாலும் எங்க கூட பழகி பழகி குடும்பத்துல ஒருத்தராவே மாறிட்டாரு.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு. கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
இம்புட்டு நாள் எங்க குடும்பத்தோட பழகுனவனை எப்படி அந்த கண்ணாடிக்குள்ள மாட்டி விடுறது? ஐயா குத்தீஸ்வரர், என்னய்யா என் புள்ள மாதிரி மாறிட்டிய? ஏமா நான் சிறுத்தை குட்டிமா, குத்தீஸ்வரர் அங்கிட்டு போயிட்டாரு. எங்கிட்டு போனாரு? அட கடவுளே. ஸ்டைல் ஸ்டைல் தான், சூப்பர் ஸ்டைல் தான். அந்த ஸ்டைலுக்கு ஏத்த ஸ்டார் நானடா. ஆ துணி எடுக்கணும்னா போத்தி, ஸ்டைலான கிங்னா குத்தீஸ். என்னது இது? கண்ணாடி முன்னாடி நின்னு டக்கு டக்குன்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இவனுக்கு ஒண்ணும் ஆகல.
ஏமா அந்த சின்ன வயசு குத்தீஸ்வரனை கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டுனாதான் அந்த பெரிய வயசு குத்தீஸ்வரனோட ஆவி வெளியில வரும்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அப்படின்னு சாமியார் சொன்னது தப்பா? அப்போ இந்த குத்தீஸ்வரரோட ஆவியை என்னடி வெளியில கொண்டு வர்றது? யம்மா யம்மா, இந்த இடமே இடிச்சு கீழே விழ போதுமா? சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க. எம்மாடி, இப்போ என்ன செய்ய என்ன செய்ய? ஏய், வேற வழி இல்லடி, இந்த கண்ணாடிக்குள்ளதான் ஆவி இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுல. அப்போ நாம இந்த கண்ணாடியையும் சேர்த்து தூக்கிட்டு மேல போவோம். வேற வழி இல்ல யோசிக்கிறதுக்கு. யாய் யாய் சீக்கிரமாக்கா வாங்க வாங்க, ஒரு கைப்பிடிங்க, இதை அப்படியே மேல தூக்கிட்டு போயிருவோம்.
ஏம்மா கணத்து தான் கிடக்க மாட்டேங்கம்மா. யாய் யாய் சீக்கிரம் போங்க போங்க, இந்த இடம் இடிஞ்சு விழ போகுது. அப்பா இந்த இடமே இடிஞ்சு விழ போகுதாட்டுக்குப்பா. ஐயா மவனே, நாம இது வரைக்கும் அள்ளுன தங்கமே போதும்யா. நாம இதை மூட்டையை தூக்கிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இதுக்கு மேல நாம தங்கத்துக்கு ஆசைப்பட்டோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துரும். ம் ம் ஆமாப்பா, சீக்கிரமா வாங்க, மூட்டையை தூக்கிட்டு ஓடிடலாம்.
என்ன கயிறு ஆடுது? ஆஹா, இந்த இடமே இடிஞ்சு கீழே விழ போகுதாட்டுக்க. ஆத்தே, என்ன சத்தம் அது? ஏ ஆண்டவா, பனி கரடியா? ஏ ஆண்டவா, பனி கரடி கிணத்துக்குள்ள போயிட்டே. அப்போ கிணத்துக்குள்ள இருக்கிற நிலைமை?
யாய் யாய் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. யாய் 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 நில்லுங்க நில்லுங்க, நாங்க தான் முதல்ல ஏறி போவோம்.
மொட்டை மேல மூட்டை.
யாய் யாய் இந்த கைத்து மேல நாங்க தான் முதல்ல ஏறி மேல போவோம்.
ஐயா மொட்டை பாய்ஸ், இம்மாம் பெரிய மூட்டைய தூக்கிட்டு என்னடியா மேல ஏறி போவியா?
நீங்களாம் பேசிக்கிட்டே இருங்க, முதல்ல நான் ஏறி போறேன்.
என்ன கயிறு ஒரு பக்கமா இழுக்குது?
யாய் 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 யார சொன்னா என்ன டீ பராக்க பாத்துட்டு இருக்கா?
எட்டி வள்ளி, மேல இருந்து யாரோ இறங்கி வராவன்னு நினைக்கிறேன் டி.
என்னது, மேல இருந்து யாரோ இறங்கி வராவளா?
நாம எல்லாருமே இங்கதான் இருக்கோம், பிறகு யாரு மேல இருந்து இறங்கி வாரா? வர வர பூச்சாண்டி ரயில் வண்டியில.
நாம எல்லாருமே இங்கதான் இருக்கோம், பிறகு மேல இருந்து யாரு இறங்கி வாரா?
ம், அது யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆ தள்ளு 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 தள்ளு. இந்த வயசான காலத்துல சட்டு புட்டுன்னு ஒரு மூலையில இருக்க சொன்னா பெரிய ஸ்பைடர் மேன் மாதிரியா கீழே இறங்கி வாரிய உங்களை. எத்தை எத்தை, ரொம்ப இருட்டா இருக்கே, இதுல வேற எங்க இருக்காவளோ? எத்தே, உங்களை வயசான காலத்துல அங்கதானே இருக்க சொன்னேன். ரொம்ப இருட்டா இருக்கே, சுத்தமா கண்ணே தெரியலையே. என்னத்தே கழுகு கொக்கு மாதிரி இருக்கு. சரி சரி, சீக்கிரம் என்ன பிடிச்சுக்கங்க.
ஆனா என்னன்னு தெரியல தே, பஞ்சு மெத்த மாதிரி நல்லா பொசு பொசுன்னு இருக்கியோ. என்ன கொஞ்சம் கனத்து கிடக்கிய. வாங்க வாங்க. திடீர்னு என்னை விட வளர்ந்தாப்புல இருக்கியலே. ஏமா ஏமா என்னாச்சுமா? மேல யாரு? யாய் யாய் யாரும் பயப்படாதீங்க, அது வேற யாரும் இல்ல, உங்க பாட்டி தான் கீழே இறங்கி வந்திருக்காவ. பாட்டியா? இந்த ஆயா பல்லு போன வயசுல பாலாங்கணத்துக்குள்ளதான் குதிப்பியா? ம், இன்னும் எம்புட்டு நேரம், சீக்கிரம் மடமடன்னு கீழே இறங்கி வாங்க, நாங்க மேலே ஏறி போனோம். இதோ கிட்ட வந்துட்டோம். ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஐயா மகனே, கரடி வந்திருக்குடா.
எத்தே எத்தே பார்த்து மெல்ல கீழே இறங்குங்க, காலு கீது நொடிஞ்சிட போகுது. அட பாவிகளா, வெள்ளை முடி முளைச்ச ஆயா வரும்னு பார்த்தா வெள்ளை முடி முளைச்ச பனி கரடி வந்திருக்கு. யாய் யாய் யா ஏதோ விசித்திரமா முழிச்சிட்டு இருக்கிய, மட மடன்னு அந்த வயசான பொம்பளைய பார்த்து மெல்ல கீழே இறக்கி விடுங்க.
ஐயா மவனே, என்னய்யா கரடியை இறக்கி விட சொல்றா?
யா யாய் மொட்டை, அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கியா? மட மடன்னு எங்க அத்தைய கீழே இறக்கி விடுங்க. என்னல காக்கா காக்கா காக்காங்கியா? என்ன கருப்பு கலர்ல காக்கா முட்டை வேணுமா?
இல்ல இல்ல, கரடி. அம்மாடி கரடியா?
எத்தே எத்தே கரடி வந்திருக்கா அத்தே, கரடி வந்திருக்கா. ஏம்மா கரடி கிட்டயே கரடி வந்திருக்குன்னு சொல்றீங்களேம்மா.
என்னடி சொல்ற, கரடியா? பின்னாடி திரும்பி பாருங்கம்மா, நீங்க பாட்டிய கூட்டிட்டு வரல, பனி கரடிய கூட்டிட்டு வந்திருக்கீங்கம்மா. என்னது? அப்பா அப்பா சீக்கிரம் ஓடி வந்திருக்க, சீக்கிரம் ஏறி போடாம அவனே. யாரு யாரு? அச்சோ வசமா மாட்டிக்கிட்டோம்.
எல்லாம் வெள்ளை கரடி, அங்க பாரு கருப்பு கரடி. வாங்க வாங்க, கரடி திரும்ப வரதுக்குள்ள ஓடிடலாம். யாய் யாய் கண்ணாடிய பார்த்து கொண்டு போ, உடைச்சு போடாத. ஐயா குத்தீஸ்வரர் சீக்கிரம் யாருங்க? தப்பிச்சாச்சு. ஆஹா, கயிறு ஆடுது. கரடி மேல ஏறி வருதா இல்ல மனுஷவ மேல ஏறி வரானுங்களா தெரியலையே. ஒருவேளை கரடி வந்துச்சுன்னா என்ன ஆறுது? வரட்டும், கரடி நடு மண்டையிலேயே நங்கூர மாதிரி இறக்கிறேன். வா கரடி வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆஹா, சத்தம் கேக்குது, அப்ப கரடி வந்துட்டாட்டுக்கு. இதான் வாரேன்.
என்ன கரடி மொட்டை அடிச்சிருக்கு?
தலை தலை. ஏய் ஆயா, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் மண்டை மேலேயே கிரிக்கெட் பேட்டால அடிச்சிருப்பா.
மன்னிச்சிடுங்க போலீஸ்கார், கரடின்னு நினைச்சு தெரியாம அடிச்சு புட்டேன்.
யாய் யாய் யாய், எந்த ஊர்ல பனிக்கரடி மொட்டை அடிச்சிருக்கு? வேணும்னு அடிச்சு புட்டு சாக்கா சொல்றா சாக்கு. ஐயா மவனே, அந்த பொம்பளை கிட்ட பேசுறதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லடே. தட்டு புட்டுன்னு வா, சாக்க தூக்கிட்டு நம்ம போலீஸ் வண்டியில யாத்தி ஆகணும். சரிப்பா வாங்க, சீக்கிரம் போலாம். ஆயா கண்ணாடிபுரத்துல இருந்து வெளியில வருவாள்ல, அப்ப உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கவனிச்சுக்கிறேன். ஏ அப்பா, கிளவி கிழட்டு அடி அடிச்சிருச்சுடா சாமி.
இந்த மொட்டைகளா தப்பிச்சுட்டானுங்க. என் மருமவளும் பேத்திகளும் என்ன ஆனாலும் தெரியலையே. எட்டி வல்லை பாத்தடி, கண்ணாடி உடைச்சிட போகுது. அம்மா பேத்திகளா, உங்க அம்மா எங்க?
பாட்டி, அம்மா மிகப்பெரிய ஆபத்துல இருக்காவ.
ஆபத்துல இருக்காளா?
ஆமா பாட்டி, நீங்களும் சீக்கிரமா இங்க இருந்து ஓடி இருக்க.
ஏ ஆத்து, அப்ப அந்த பனிக்கரடி என் மருமவளை கடிச்சு சாப்பிட்டுச்சா? Welcome on board ஆயா. எடா வியாபங்குச்சி, நீயா? நீ எப்படிடா இங்க இருக்க? அப்ப கண்ணாடிக்குள்ள போலியா? என்னது கண்ணாடிக்குள்ள போணுமா? என்ன ஆயா, என்ன வளர்றா? எடே, நீ கண்ணாடிக்குள்ள போகலன்னா அப்ப அந்த குத்தீஸ்வரனோட ஆவி? ஆயா, எப்படியோ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கரடி ஒன்ன சாப்பிட்டு ஒன்ன ஆவி ஆக்கிரும் பாத்துக்க. ஒழுங்கா சீக்கிரமா தப்பிச்சு ஓடிடு. என் மருமவ வராம நான் எப்படி தப்பிச்சு போறது?
எத்தே, நான் வந்துட்டேன்.
அப்பாடி, என் மருமவ வந்துட்டா, என் மருமவ வந்துட்டா. அம்மா மருமவளே, சீக்கிரம் வாமா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வாமா, சீக்கிரம் வா.
வந்துட்டேன் அத்தை.
ஏய், என்னடி கரடிய ஸ்கூல் பேக் மாட்டுற மாதிரி மாட்டிட்டு வந்திருக்கா?
நானாத்தே மாட்டுனேன், அதுவாதாத்தே மாட்டிட்டு வந்திருக்குது.
ஏய், கரடி கூட இந்த வயசுல உப்பு முட்டை விளையாண்டுட்டு இருக்கியே, அதை தூக்கி போட்டு வந்துரு.
அது என்ன ஸ்கூல் பேக்காத்தே தூக்கி போட்டு வர்றதுக்கு? அதுதான் போக மாட்டேங்குதே.
கவலைப்படாத மருமவள, உன்னை நான் காப்பாத்துறேன். ஏய்,
நல்லா காப்பாத்து நீ போங்க.
அடே வெள்ளை கரடி, இங்க பாரு கருப்பு கரடி. மருமவள கரடி ஓடிட்டு, மருமவள கரடி ஓடிட்டு.
எத்தே, அதான் கரடி ஓடிட்டுல, அப்புறம் ஏன் தோசை கரண்டி புரட்டுற மாதிரி மண்டை மேல குச்ச வச்சிருக்கிய? நவுத்துங்க.
அம்மா மருமவள சீக்கிரம் வாமா, இந்த கண்ணாடி புறத்துல இருந்து போயிடலாம்.
ஒரு வழியா கண்ணாடி புறத்துல இருந்து போயிட்டோம்.